ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் பாரதி. எனக்கு பிடிச்ச கதைகளை உங்ககிட்ட ஷேர் பண்ணிட்டு வரேன். அந்த வரிசையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இந்த கதையோட பேர் பணக்காரி. சைலு, இன்னைக்கு எல்லாமே ஓ மெனு தான், எதையாவது ஆர்டர் பண்ணு. தருண் மெனு கார்டை நீட்டினான். சைலு புன்னகையை உதிர்த்து ஆராய்ந்து கொண்டிருந்தாள். டிசைனர் சாரியில் தேவதையாய் தெரிந்தாள். ரொட்டி பன்னீர், அப்புறம் ரவா மசாலா சொல்லிவிட்டு காத்திருந்த வேளையில் அவர்கள் மேசையில் காலியாக இருந்த இரண்டு நாற்காலிகளில் அந்த தம்பதிகள் உட்கார்ந்தனர். அந்த ஆள் மக்களாக பளிப்பேறிய சட்டையுடன், அந்த பெண் ஓரளவு பவுடர் பூசி தலையில் மல்லிகை வைத்து கொண்டு புது புடவையோடு மிஞ்சி போனால் 200 தாண்டாது. ஏ புள்ள, பிறந்த நாள் அதுவுமா உனக்கு பிடிச்சதை சாப்பிடு, என்ன வேணும்னாலும் வாங்கிக்க, துட்டை பற்றி கவலைப்படாத. போமாமா, அதுக்குன்னு இந்தாம் பெரிய ஓட்டலுக்கா கூட்டிகிட்டு வருவ, வீணா எதுக்கு செலவு பண்ற, செல்லமாய் கடிந்தாள். பிறகு அவனை பூரி மசால் தோசை என்று ஏகத்துக்கும் வரவழைத்தான். இருவரும் தட்டை வலித்து சாப்பிட்டு கொண்டிருந்தார்கள். அவர்கள் சாப்பிட்ட விதம் சைலுவிற்கு எரிச்சலை தந்தது. மெல்ல தருணின் காதில் கிசுகிசுத்தாள். நாம வேற டேபிளுக்கு போலாமா? அதெல்லாம் நல்லா இருக்காது, சர்வர் கொண்டு வந்து வச்சாச்சு, பேசாமல் சாப்பிடு. என்னால் முடியாது, ஒன்று வேற டேபிளுக்கு வாங்க, இல்லை நான் சாப்பிடல. சரி சாப்பிடாட்டி போ. தருணே இரண்டையும் சாப்பிட்டான். அவள் கோபமாக அந்த பக்கம் திரும்பிக் கொண்டாள். எதிரில் உட்கார்ந்திருந்த அந்த பெண் வெகுளியாய், என்ன சார் அவங்கள விட்டுட்டு நீங்கள் மட்டும் சாப்பிட்றீங்க? இல்லைங்க, அவங்களுக்கு வயிறு சரியில்லையாம், ஜமாளித்தான். சாப்பிட்டு கை கழுவும் போது அந்த பெண், என்ன மாமா, தினமும் தான் நான் உன்னை நினச்சி சந்தோஷமாக இருக்கேன், 10 நாள் உழைப்பை ஒரே நாளில் செலவு பண்ணணுமா? ஏய், சும்மா செலவை பற்றியே பேசிக்கிட்டு இருக்காத, எனக்கு மட்டும் உன்னை மகாராணி மாதிரி பார்த்துக்கணுன்னு எண்ணம் இருக்காதா? சிரித்து கொண்டே கை கோர்த்து கொண்டு கிளம்பினார்கள். காரின் கதவை கோபமாக சாத்திவிட்டு சீட்டில் உட்கார்ந்த சைலு, என் பர்த்டே அதுவுமா என் கூட சேர்ந்து சாப்பிடாம என்னை விட்டுட்டே சாப்பிட்டீங்க இல்லை? அந்த பிச்சைக்காரங்களுக்கு வேற ஹோட்டலாக கிடைக்கல, நம்ம எதிர உட்காந்து என் சந்தோஷத்தையே கெடுத்துச்சுங்க. அந்த ஆள் குளிச்சானோ இல்லையோ, ஒரே வேர்வை ஸ்மெல்லு. அதுவரை பொறுமையாக இருந்த தருண், ஏய், மனுஷனை மனுஷனா பார்க்காம புடவை நகை வச்சு எடை போட்டு தரம் பிரிக்கிற, யார் பிச்சைக்காரங்க? நீ தான் பிச்சைக்காரி. எல்லாம் இருந்தும் இன்னைக்கு உன்னால் சாப்பிட முடியலை. அவங்க எதுவுமே இல்லைனாலும் சந்தோஷமாக வாழணும்னு மனசு இருக்கு பாரு. பார்க்க போனால் அவங்க தான் நம்ம விட பணக்காரங்க.
ஷைலு முகத்தை திருப்பிக் கொண்டு விண்டோ வழியாக பார்த்தாள். அந்த பெண் இதழில் புன்னகை நிரம்பி பெருமையோடு அவன் சைக்கிளில் ஏறி உட்கார்ந்து அவன் தோளை அணைத்து கொண்டு போய்க் கொண்டிருந்தாள். இந்த கதை பற்றின உங்களோட கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது மாதிரி வேறு ஒரு கதையோடு உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.